வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பள்ளி இறுதித் தேர்வு அட்டவணை வெளியீடு. தமிழக பள்ளிகளில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான இறுதித் தேர்வு அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இறுதித் தேர்வு ஏப்ரல் ஒன்று முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெற உள்ளன. ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இறுதித் தேர்வு ஏப்ரல் எட்டு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. தமிழக கல்வி முறையை சீர்குலைக்காதீங்க, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தேசிய கல்விக் கொள்கையை விட சிறப்பாக செயல்படும் அமைப்பை ஏன் சீர்குலைக்க வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேள்வி எழுப்பியுள்ளார். இருமொழி அடித்தளத்துடன் செயல்படும் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தைந்து சிபிஎஸ்இ பள்ளிகளில் பதினைந்து புள்ளி இரண்டு லட்சம் மாணவர்கள் படிக்கின்றனர். ஆனால் ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்பது கோடி மாணவர்கள் மாநில கல்வித் திட்டத்தில் பயின்று வருகின்றனர். இதன் மூலம் மக்கள் எந்த கல்வி முறையை விரும்புகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது என்று தெரிவித்துள்ளார். பிஎட் எம்எட் படிப்புகளுக்கான தேர்வு கட்டணம் செலுத்த மார்ச் பதினைந்தாம் தேதி வரை அவகாசம். பிஎட் எம்எட் படிப்புகளுக்கான செமஸ்டர் தேர்வு கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி தேதி மார்ச் பதினைந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க மார்ச் பதினைந்து வரை கால அவகாசம் நீட்டிப்பு. கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க மார்ச் பதினைந்து வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.